தமிழக முதல்வர் அறிவிப்புப்படி திருக்கருகாம்பூர் கர்ப்பரட்சாம்பிகை கோவிலில் அன்னதானம் திட்டம் விரிவாக்கம் தொடக்க விழா. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சட்டமன்ற கூட்டத்தொடரில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான திருக்கோவில்களில் பக்தர்களுக்கு அன்னதானம் திங்கள் முதல் வியாழன் வரை தினசரி 200 பேருக்கும், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் 300 பேருக்கும் அன்னதானம் வழங்கி விரிவாக்கம் செய்யப்படும் என்ற அறிவிப்புக்கு இணங்க தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருக்கருகாம்பூர் கர்ப்பராட்சாம்பிகை அம்பாள் கோவிலில் அன்னதான திட்ட விரிவாக்கம் செய்யும் திட்டம் தொடக்க விழா நிகழ்ச்சி தஞ்சாவூர் இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் மாரியப்பன் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அம்மாபேட்டை ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் திருக்கோவில் செயல் அலுவலர் விக்னேஷ், ஆய்வாளர் லட்சுமி மற்றும் பணியாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.